மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு பிரைம் டைம் சீரியல்ல Major New Entry. யார் அந்த நியூ என்ட்ரி அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆக்ட்ரஸ் அண்ட் பேபி ஷெரின். இவங்களை பத்தி சொல்லணும்னா மௌனராகம் சீரியல் மூலமா ஸ்ருதி அப்படின்ற கேரக்டர்ல செம்மையா ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. அதை தொடர்ந்தா பாக்கியலட்சுமியில இப்போ மயூ கேரக்டர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவங்க சில மூவிஸ்மே பண்ணிருக்காங்க. பர்டிகுலரா சொல்றேன்னா சத்யா மூவி இருக்குல்ல, சிபிராஜ் அண்ட் ரம்யா நம்பீசன் அவங்களுடைய டாட்டர் கேரக்டர்ல இவங்க ஆக்ட் பண்ணிருப்பாங்க. இவங்க ஃபர்ஸ்ட் டைமா சன் டிவிக்குள்ள என்ட்ரி கொடுக்க இருக்காங்க. எஸ், எதிர்நீச்சல் தொடர்கிறது. இதுல அன்புக்கரசி அப்படின்ற ரோல்ல இவங்களுடைய என்ட்ரி வந்துச்சு. இவங்க தான் ஆக்சுவலா தர்ஷன் பேரா நம்ம ஆதி குணசேகரன் இன்ட்ரடியூஸ் பண்ண ஃபேமிலி. ஸோ ப்ரொமோல பார்க்கும்போது இவங்க கேரக்டர் வந்து ரொம்ப சாஃப்ட் நேச்சரா இருக்க மாதிரி தெரியுது. அவங்களுடைய சிஸ்டர், எல்டர் சிஸ்டர் வந்திருக்காங்க இல்லையா, அறிவுக்கரசி காயத்ரி ரீசெண்டாக வந்து என்ட்ரி கொடுத்துருந்தாங்க. அவங்க இது வரைக்கும் பார்க்காத பரிமாணத்தில் ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சீரியல்ல. அதுலுமே வந்து செம்ம ஆட்டிடியூடோட செம்ம திமிரா ஒரு மாதிரி போல்டா திமிர் பிடிச்ச கேரக்டர்ல செம்மையா பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு அவங்கள பார்க்கும்போதெல்லாம் அந்த திமிரு படத்துல ஒரு வில்லி வருவாங்க இல்லையா, ஸோ அதே மாதிரி கொஞ்சம் திமிரோட செம்மையா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க கேரக்டருக்கு அப்படியே ஆப்போசிட்டா அவங்களுடைய சிஸ்டர் ரோலை கொண்டு வந்திருக்காங்க. இனிமே தான் கதை வந்து சூடு பிடிக்க போகுது. Because ஸ்டோரியில வந்து ஏதோ ஒரு ஸ்பைஸ் குறைஞ்ச மாதிரி தான் எனக்கு ஃபீல் ஆச்சு ஃபர்ஸ்ட் வீக் அப்புறம். ஸோ இப்போ வந்து once again back to form வர போறாங்க. ஏன்னா டிஆர்பி வைஸ்னு பார்த்தீங்கன்னா டிஆர்பி கொஞ்சம் ஃபர்ஸ்ட் வீக்கை தவிர்த்து அதுக்கு அடுத்த வாரங்கள் ரெண்டு வாரமே வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் வந்தாங்க. ஸோ இனிமே போக போக சூடு பிடிக்கிறதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தர்ஷனுடைய மேரேஜ் ட்ராக் கொஞ்சம் ஸ்பைஸாக மூவ் பண்ணிட்டு இருக்காங்க. தர்ஷனுக்கு பேரா அன்புக்கரசி வர போறாங்களா இல்ல அவங்க ஒரு நாள பாதிக்கப்பட்ட இன்னொரு கேரக்டர் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வருவாங்களா அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த ப்ராஜெக்ட்ல கமிட் ஆகியிருக்க ஆக்ட்ரஸ் ஷெரின் அவர்களுக்கு நம்ம சார்பாக பெஸ்ட் விஷஸ் தெரிவிச்சுக்கலாம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.